பாடம் 6. கோபமான முகம். லாவண்யா 6 வயது சிறுமி. அவள் மிகவும் அழகாக இருப்பாள். வீட்டிலுள்ள அனைவரும் அவளை மிகவும் நேசித்தார்கள். ஆனால் அதிகப்படியான செல்லம் காரணமாக அவள் மிகவும் பிடிவாதமுள்ளவளாகவும் கோபமுள்ளவளாகவும் மாறிவிட்டாள். அவள் சின்ன சின்ன விஷயத்திற்கெல்லாம் எரிச்சலடைந்து கோபப்பட ஆரம்பித்தாள். லாவண்யாவிற்கு ஒரு தம்பி இருந்தான். அவன் பெயர் மிதுன். லாவண்யாவின் கோபத்திற்கு மிதுன் மிகவும் பயந்தான். ஒரு நாள் லாவண்யா தன் அறையில் படித்துக் கொண்டிருந்தாள். மிதுன் முற்றத்தில் பந்தடித்து விளையாடிக் கொண்டிருந்தான். அப்போது அவனது பந்து மேசையில் வைக்கப்பட்டிருந்த பூந்தொட்டியின் மீது பட்டது. அதனால் பூந்தொட்டி கீழே விழுந்து உடைந்தது. லாவண்யாவிற்கு அந்த பூந்தொட்டி மிகவும் பிடிக்கும். அது உடைந்திருப்பதை பார்த்த லாவண்யா மிதுனை கடுமையாக திட்ட ஆரம்பித்தாள். மிதுன் பயந்து விட்டான். அம்மா லாவண்யாவிடம், இதே போல இன்னொரு பூந்தொட்டி கிடைக்கும், அதை வாங்கிக் கொள்ளலாம் என்று கூறினார். ஆனால் லாவண்யாவின் கோபம் கொஞ்சம் கூட குறையவில்லை. பிறகு அம்மா ஒரு கண்ணாடியை கொண்டு வந்து லாவண்யாவின் முகத்திற்கு முன்னால் காட்டினார். லாவண்யா அவள் முகத்தை கண்ணாடியில் பார்த்தாள். அவளது கோபமான முகம் மிகவும் அசிங்கமாக இருந்தது. லாவண்யா தன் கைகளால் முகத்தை உடனே மூடினாள். அம்மா கண்ணாடியை அகற்றினாள். லாவண்யா அம்மாவிடம், அம்மா, கோபமாக இருக்கும்போது நான் மிகவும் மோசமாக இருக்கிறேனா என்று கேட்டாள். சில சமயம் கோபத்தில் கூட யாரோ ஒருவர் முகம் நன்றாக இருக்கும். கோபம் முகத்தின் அழகை பறிக்கும், மன நிம்மதியை கெடுக்கும் என்று அம்மா சொன்னாள். கோபம் எவ்வளவு மோசமானது என்று லாவண்யா புரிந்து கொண்டாள். இனிமேல் கோபப்பட மாட்டேன் என்று அம்மாவிடம் உறுதியளித்து தம்பியிடம் கோபப்பட்டதற்காக மன்னிப்பு கேட்டாள்.